எப்படி உங்கள் பலவீனங்களையே உங்கள் பலமாக்கிக் கொள்வது என்பது பற்றி விளக்கும் ஒரு சிறுகதை. ஒரு விபத்தில் ஒரு 15 வயது சிறுவன் தன்னுடைய இடது கையை இழந்துவிட்டான். ஆனாலும் ஊனத்தை மீறி எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற தாகம் அவனுள் எழுந்தது. அந்த பகுதியில் புகழ்பெற்ற ஒரு ஜூடோ குரு இருந்தார். அவரிடம் போய் விஷயத்தை சொன்னார். அவரும் புன்சிரிப்போடு அவனை பயிற்சியில் சேர்த்து கொண்டார். இதுதான் உன்னுடைய முதல் பாடம் என்று ஒரு தாக்குதல் முறையை சொல்லிக் கொடுத்தார். 3 மாதங்கள் கடந்தன. அடுத்து என்ன குருவே என்று கேட்டான் சிறுவன். இந்த ஒரு வித்தையை முழுசாக கற்றுக்கொள் என்றார் குரு. சில மாதங்களில் குரு இவனை ஒரு போட்டிக்கு அழைத்துச் சென்றார். முதல் 2 ரவுண்டுகளில் எதிராளிகளை சுலபமாக வீழ்த்தினான் சிறுவன். அவனுக்கே பெருமிப்பாக இருந்தது. மூன்றாவது சுற்றில் உலக புகழ்பெற்ற இன்னொரு வீரனோடு அவன் மோத நேர்ந்தது. ஆரம்பத்தில் கொஞ்சம் அடி வாங்கினாலும் அவன்தான் ஜெயித்தான். இறுதிப் போட்டியில் ஒரு புகழ்பெற்ற வீரனை சிறுவன் எதிர்கொள்ள நேர்ந்தது. மோசமாக அடிவாங்கி சிறுவன் செத்து விடுவானோ என்ற பயத்தில் நடுவரே சிறுவனை விலகிவிடுமாறு வற்புறுத்தினார். ஆனால் குரு, விடுங்கள், அவன் ஜெயிப்பான் என்றார். போட்டி ஆரம்பித்தது. ஒரு கையில்லாத சிறுவன் தானே என்ற அந்த புகழ்பெற்ற வீரன் அலட்சியம் காட்ட தன் வழக்கமான தாக்குதலில் அவனையும் வீழ்த்தினான் சிறுவன். இருவரும் கோப்பையோடு திரும்பும்போது சிறுவன் கேட்டான், ஒரே ஒரு தாக்குதலை மட்டும் கற்று வைத்திருந்தேன், நான் எப்படி ஜெயித்தேன் குருவே என்று. குரு சிரித்தபடி சொன்னார், 2 காரணங்கள். ஒன்று, ஜூடோவிலேயே மிக கஷ்டமான ஒரு தாக்குதலை நீ நன்றாய் கற்றிருந்தாய். இன்னொன்று, இப்படி நீ தாக்கினால் எதிராளி உன்னை மடக்க உன் இடது கையைத்தான் வளைக்க வேண்டும், அது உனக்கு இல்லை. நாம் எப்போதும் நம்முடைய பலவீனங்களைக் கண்டு பயப்படக்கூடாது. பலவீனங்களையே பலமாக்கி கொண்டால் வெற்றி நமக்கு நிச்சயம் என்றார் குரு. நாம் இறைவனிடம் பலவீனர்களாக இருந்தால் என்ன நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 9-10 இறை வார்த்தைகளில் தெரிந்து கொள்ளலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.